Hello friends, welcome to ithuungalsamayal. இன்னைக்கு வந்து சூப்பராக கிறிஸ்பியான ரோட்டு கடையிலலாம் கிடைக்கும் இல்லையா சமோசா, அதுதாங்க நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். அங்கே வந்து மைதால செய்வாங்க, நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக வந்து கோதுமை மாவுல செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உருளைக்கிழங்குல செய்வாங்க. இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஆனியன் வச்சு செய்ய போகிறோம், அதாவது வெங்காயம் வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்கள் செல்லை தேடி வரும்.
செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற ஷீட் ரெடி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணிக்கலாம், இன்றைக்கி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோதுமை மாவுலேயே செய்ய போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு நான் எடுத்திருக்கேங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 சப்பாத்தி கரெக்டாக வரும். ஸோ 4ன்றப்போ ஒரு 12 சமோசா வருங்க. ஒரு சப்பாத்தியில் 3 சமோசா வந்துடும். ஸோ 12 கிடைச்சிரும் உங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு எல்லா சைடும் போகிற மாதிரி நல்லா இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ என்ன பண்ணிக்கலாம், அடுப்பில் ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் எண்ணெயை சூடு பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து இது டைட்டாக தான் இருக்கணும், ரொம்ப இலகுன பதத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நல்லா இருக்காது. 2 டீஸ்பூன் எண்ணெயை இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோடு நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் இதை எடுத்து ஈஸியாக பண்ணிடலாம். இன்னும் ஸ்டஃபிங்க்கு நம்ம ரெடி பண்ணல இல்லையா, அந்த ரெடி பண்ணுற கேப்பு போதுங்க இது ஊறுறதுக்கு. எல்லா சைடும் உள்ளெல்லாம் போகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டு பிசைஞ்சு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதை உரிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. நீங்கள் வந்து எப்பயுமே ஒரே மாதிரி உருளைக்கிழங்குலையே நீங்கள் செய்யாமல் இந்த மாதிரி செய்யலாம். உங்கள்கிட்ட சாப்பர் இருந்ததுன்னா குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கலாங்க. நான் இன்னைக்கு நீளமாக தான் கட் பண்ண போகிறேன். ஒரு கடாய் வச்சுட்டு இப்போ நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அதில் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக சோம்பு ஒரு ஃப்ளேவருக்காக தான். கட் பண்ணி வச்ச ஆனியனை இப்போ இதில் சேர்த்துடலாம். நீங்கள் மாவு கூடுதலாக போட்டிருந்தீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணிக்கோங்க.
இது ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போதும். இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக அதில் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும் பாத்திரத்தோட. அதனால வெங்காயம் கொஞ்சம் வதங்கவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்களேன், இப்போ கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக அரைச்சதுனால அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கிறதுங்க. கொஞ்சமாக அரைச்சதுனால தண்ணி சேர்த்தாதான் வந்து மிக்சி ஜாரில் நல்லா அரைப்படும். அதனால தண்ணி சேர்த்தே அரைச்சிட்டேன். பேஸ்ட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சாதான் நல்லாவும் இருக்குது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதை விட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை வாசனை கொஞ்சம் போகட்டும். அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 1 டீஸ்பூன் சேர்க்க போகிறேன். இருந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால 1 டீஸ்பூன் சேர்த்தாச்சு. உங்களுக்கு பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து வாயில் அங்கங்கே கடிப்படும் அப்படின்றதுனால அது மட்டும் சேர்க்கலை. அப்புறம் 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதனோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து சோம்போட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சோம்பை பவுடர் பண்ணி அதை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணலாம். உப்பு உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே கரெக்டாக போட்டிங்கன்னா விட்டுருங்க, இல்லைன்னா உப்பு இந்த சமயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் உப்பு ஃபஸ்ட்டே போட்டதுனால எதுவும் சேர்க்கலை. கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். ரொம்ப வெங்காயம் வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. திருப்பி நம்ம எண்ணெயில தானே போட போகிறோம். அதனால ஓரளவுக்கு வதங்கி பச்சை வாடை போனவுடனே ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆனியன் சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்குலையும் செய்யலாம். உருளைக்கிழங்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சரி இன்னைக்கு ஆனியன்ல செய்யலாம் அப்படின்ட்டு அதை செய்கிறேன். இல்லை நீங்கள் காய்கறி வச்சு அது கூட பண்ணலாங்க. கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு, அது இதே ப்ராசஸ் தான். வெங்காயத்துக்கு பதிலாக அந்த இதை சேர்த்து நீங்கள் பண்ணலாம். அதை நீங்கள் வந்து நல்லா துருவிட்டு சேர்க்கணும். நறுக்கிட்டு பண்ணீங்கன்னா வேகாது. இப்போ ஓரளவுக்கு கலரும் சேஞ்ச் ஆயிருச்சு, பச்சை வாசனையும் போயிருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஊறி இருக்கும், இப்போ சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததுனால உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இப்போ தான் உங்களுக்கு எத்தனை பால் நீங்கள் இதில் பிரிக்கணுமோ அந்த மாதிரி சைஸில் இதை உருட்டிக்கலாம். கரெக்டாக 4 சப்பாத்தி தாங்க வரும் இதில்.
ஸோ ஈவனாக இருக்கட்டும். சப்பாத்தி மாதிரி இதை இப்போ தேய்ச்சிடலாம். நல்லா நைஸாக தேய்ச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா நைஸாக அதை வந்து தேய்ச்சிக்கோங்க. நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். தேய்ச்சாச்சு. இப்போ இதை என்ன பண்ணிக்கலாம், சப்பாத்தியை வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா நான் உங்களுக்கு ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் அடுப்பில் லைட்டாக இதை வந்து சூட் பண்ணிக்கலாம். கல் நல்லா சுட்டுருச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சதை லைட்டாக அதை போட்டு எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் ஸ்கொயர் மாதிரியே தேய்ச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப வந்து இது வேகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அப்படியே கேமராவை பார்த்துட்டு நான் இங்கே வேலை பார்க்குறேன். அதனால சப்பாத்தி மேலே வச்சுட்டேன். ஓகே, இந்த சைடும் ஹீட்டான உடனே எடுத்துடலாம். இப்படி எல்லாத்தையுமே எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நாளையுமே போட்டு எடுத்தாச்சுங்க. லைட்டாக இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நீங்கள் சப்பாத்தி மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அதனால தான் லைட்டாக அந்த மாதிரி அடுப்பில் போட்டு எடுத்துருக்குறோம். சப்பாத்தியை இப்படி மூணாக கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக தான் கட் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. பாருங்களேன், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணுங்க. ஒரு குட்டி பவுலில் வந்து கொஞ்சமாக 2 டீஸ்பூன் மட்டும் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா வந்து பேஸ்ட் மாதிரி ஒட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். மைதால தான் ஒட்டும் அப்படின்லாம் இல்லை, கோதுமை மாவுலையும் நல்லாவே ஒட்டும். பேஸ்ட்டும் ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம சமோசா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரோல் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பாருங்களேன், இப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து என்ன பண்ணிக்கணும், இந்த மாதிரி மேலே இந்த இப்படி மடக்கிக்கணும். ஸ்டாண்டிங் லைனில் இந்த சைடு வந்து இப்படி மேலே வர மாதிரி இப்படி மடக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து இந்த சைடு இப்படி ஒரு டானா ஷேப்பில் இங்கிட்டும் இங்கிட்டும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை இப்படியே மறுபடியும் இங்கே டச் ஆகிற மாதிரி இந்த பண்ணிட்டோன்னா சூப்பராக பேக் மாதிரி கிடச்சிரும். உள்ளே வச்சுட்டு மறுபடியும் இங்கே சுற்றியுமே வந்து இப்படி தடவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. இன்னொன்று இருந்ததுன்னா அதுலேயும் லைட்டாக தடவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இன்னொன்று வேணால் செஞ்சு காமிக்கிறேன். யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கோன் செஞ்சு ரெடியாகவே வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த இதை வந்து இப்படி இருக்கணும் ஸ்டாண்டிங்கில். இப்படி வச்சதுக்கப்புறம் மேலே வந்து இங்கனையும் இங்கனையும் நம்ம கலந்து வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து தடவிடுங்க. தடவியாச்சா? இதை மறுபடியும் இந்த கார்னரில் நல்லா ஒட்டிக்கிறோம். அவ்வளோதான். உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கனக்குள்ளே நல்லா டைட்டாக வந்து பிடிச்சி இழுக்கணும். அதே மாதிரி இங்கே வெளியில் எதுவும் லீக் ஆகாதுங்க. உங்களுக்கு வெளியே அந்த மசாலா எதுவுமே சமோசாவுமே அழகாக இந்த மாதிரி பண்ணியாச்சுங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக வந்திருக்குது. 12 வந்திருக்குது கரெக்டாக. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயும் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்க சமோசாவை இதில் சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே உள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம குக் பண்ணிட்டோம். அதே மாதிரி சப்பாத்தி மாதிரி போட்டு எடுத்து செய்யறதுனால நல்லா வெந்துருங்க. ஆகவும் இன்னொரு சைடும் திருப்பிடலாம். நல்லா கிறிஸ்பி ஆயிருச்சு பாருங்களேன். இந்த சைடு காமிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் தான் இதை எடுக்கணும். இதுக்கு முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா வெளியே கிறிஸ்பியாக இருக்காது. அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன்.
எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு பாருங்களேன். பெர்ஃபெக்ட் ஷேப்ல சூப்பராக வந்திருக்குது. 12 ரெடி ஆயிருச்சுங்க. இதோட அப்படியே ஒரு கப் டீயோட உட்காந்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியாக ஈவினிங்கை ஃபேமிலியோட சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். பாருங்க வெளியே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. உள்ளே எல்லாமே நல்லா வெந்திருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சு தான் வச்சிருக்கிறோம். நல்லா வெந்திருக்குது. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்க. ரொம்ப கம்மியான வேலை தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you friends, bye.